இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம். அரசாங்கமே ஒரு கோயிலை கட்டுகிறது, பிரதம மந்திரியே ஒரு பூசாரியாக மாறிவிட்டார். இதை பார்த்து சங்கராச்சாரியார்கள், நம்ம காஞ்சி சங்கராச்சாரியாரை தவிர இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான சங்கர மடத்தினுடைய சங்கராச்சாரியார்கள் அனைவரும் மோடி ஒரு பூசாரியாக ராமர் கோயில் உடைய அந்த பிரதிஷ்டை நிகழ்ச்சியில பங்கு கொள்வதை கேள்வி கேட்கக்கூடிய ஒரு நிலை. இந்து சன்ஸ்தான் சங் இவர்கள் தான் அந்த பாபரி மஸ்ஜிதை இடிக்கணும்னு பல்வேறு வகையான போராட்டங்களை தொடங்கியவர்கள். அவர்கள் எதிர்க்கிறார்கள். இப்போதுதான் அனைவருக்கும் புரிகிறது, ராமர் கோயில் பிரச்சனை என்பது ஒரு தெய்வீக பிரச்சனையாக அவர்கள் எடுக்கவில்லை, முழுக்க முழுக்க ஒரு அரசியல் ஆதாயத்திற்காக அதை பயன்படுத்தி இருக்கின்றார்கள் என்பது வெட்ட வெளிச்சமாக இருக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்கின்றோம். இந்த நேரத்தில் தான் நம்முடைய தமிழ்நாட்டின் பிரதான கட்சிகள் இரண்டு, திமுக ஆளுங்கட்சி, அதிமுக எதிர்கட்சி. இந்த திமுகவும் அதிமுகவும் இந்த பிரச்சனையை எப்படி எதிர்கொள்கிறார்கள் என்பதும் நாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான ஒரு செய்தியாக இருக்கின்றது. அதிமுக மதசார்பின்மையில முழுமையான நம்பிக்கை இருக்கின்றது. எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் மதசார்பின்மையை நிலைநாட்டுவார்கள் என்றெல்லாம் நம்பக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை அதிமுகவினுடைய மூத்த தலைவர்களில் ஒருவரான KP Munusamy வெளிப்படுத்தி இருக்கிறார். எங்க கொள்கையே பாபரி மஸ்ஜித் இருந்த இடத்துல ராமர் கோயில் கட்டுவது தான் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட அவருக்கு அழைப்பு கொடுக்கப்பட்ட போது, நான் அங்கே உடல்நலம் சரியாக இல்லை, இருந்திருந்தால் நான் அங்கே சென்றிருப்பேன், அதில் என்ன தவறு அப்படின்னு சொல்லி மதசார்பின்மையை வெல்ல வைப்பதற்கு எடப்பாடி தான் வழிவகுப்பார் என்று நினைக்கக்கூடியவர்களுடைய முகத்திலெல்லாம் கரியை பூசி இருக்கிறது அதிமுக. திமுக என்ன? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மிக தெளிவாக சரியான ஒரு மதசார்பற்ற கண்ணோட்டத்துடன் அவரிடம் நிருபர்கள், செய்தியாளர்கள் கேள்வி கேட்டபோது அவர் சொல்கிறார், கோயிலுக்கு செல்வதோ கோயில் கெட்டுவதோ சாமி கும்பிடுவதோ அதை நாங்கள் எதிர்க்க மாட்டோம். ஆனால் பாபரி மஸ்ஜித் இடிக்கப்பட்ட இடத்தில் கோயில் கட்டுவதை திமுக ஏற்றுக்கொள்ளாது என்று சொன்ன கட்சி மதசார்பின்மையை வெல்ல வைக்குமா அல்லது போவோன்னு சொன்னவங்க வெல்ல வைப்பாங்களா?